குபேரன் தனுஷ் நடிக்கும் பணம் அண்ட் சக்தி மோதல் தமிழ் ஃபுல் ஸ்டோரி எக்ஸ்பிளைன்ட். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை குபேரன். இது ஒரு சாதாரண கதை இல்ல. இது ஒரு மனிதன் பணத்தோடு போர் செய்வதற்கான கதை இல்ல. இது ஒரு மனிதன் பணமாக மாறிக்கொள்வதற்கான பயணம். கதையின் நாயகன் தனுஷ். ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். ஆழ்ந்த வறுமை, கடன், பசியோடு வளர்ந்தவன். அவன் தந்தை காசு இல்லாததுக்காக மருத்துவமனையில சிகிச்சை அளிக்காம இறக்கிறார். அந்த தருணமே அவனது வாழ்க்கையின் திருப்புமுனை. பணம் இல்லாதவங்க வாழ்க்கை நடத்த தகுதி இல்லையா என்ற கேள்வி அவன் மனதில் எரிகிறது. காலமெல்லாம் கழிகிறது. தனுஷ் பள்ளிக்கூடம் முடியவில்லை. ஆனால் பக்கத்து இன்டர்நெட் கேஃபேல தன்னால முடிந்த அளவு கல்வியை திருடிக் கொள்கிறான். அந்த கேஃபே தான் அவன் பிசினஸ் யூனிவர்சிட்டி. ஒரு நாள் அவன் கடைசியா பணம் இல்லாம ஒரு பெண் உயிரிழப்பதை காண்கிறான். அதுவும் ஒரு நாள் தான் அவன் வாழ்நாளையே மாற்றி வைக்கிறது. அந்த காட்சிக்கு பிறகு தனுஷ் ஒரு அண்டர் கிரவுண்ட் பேங்கிங் ராக்கெட்குள் நுழைகிறான். Dark money, black servers, digital loopholes எல்லாம் கற்றுக்கொள்கிறான். வழக்கு வழக்கா கடந்து அவர் பெயர் பண குவிக்கிறான். ஆனா ஒரு விதியோ அவனை விடுவதில்ல. பணம் கொண்டு வந்த எல்லா சந்தோஷங்களும் அவன் தங்கை மணமுடிக்கிற நேரத்துல பணம் தராததற்காக அவளது கணவன் தற்கொலை செய்கிறார். அவ அண்ணன் ரத்தத்தை விற்க நேர்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்ததும் தனுஷ் ஒரு முடிவுக்கு வருகிறான். நான் பணத்தை உருவாக்கினேன், இப்போது அதை அழிக்கப் போகிறேன். அவன் உருவாக்கிய கே சிஸ்டம் என்ற சூப்பர் பிளாக் சர்வரை அதே இரவில் அழிக்கிறான். ஒரு கிளைமேக்ஸ் பிளாஷ்பேக். தனுஷ் ஒரு
நேரத்தில் நம் நாட்டு பிரதமர், ரிசர்வ் பேங்க் அதிகாரிகள் இவர்களோடு சேர்ந்து பண வடிகட்டும் திட்டங்களில் இருந்திருந்ததை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அவன் முடிவில் தனது வரலாற்றை அழிக்கிறான். ஏனென்றால் குபேரன் ஆனாலும் இப்படித்தான் முடிகிறது. அடிக்கடி பணத்தை தேடுறோம். ஒரு நாள் நம்மைத்தான் பணம் தேட ஆரம்பிக்கிறது. ஆனால் அதை நம்மால கட்டுப்படுத்த முடியல. இந்த கதை ஒரு டெக்னோ இமோஷனல் த்ரில்லர். இதில் பணம், காதல், துக்கம், சுயநினைவு மற்றும் அதீத அதிகாரம் அனைத்தும் ஒரே பாலில் அடைத்திருக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. இதுதான் தனுஷ் குபேரன்.